தமிழகமும் தமிழ்நாடும் ஒன்றுதான், ரெண்டும் ஒன்றுதான். இது ஏதோ ரெண்டும் வெவ்வேறு சொல் என்பதைப் போலவும், நாமெல்லாம் தமிழ்நாடு என்று சொல்லுகிறவர்களுக்கெல்லாம் தமிழகம் பிடிக்காது என்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு முயற்சி இது. அம்மா என்றாலும் தாய் என்றாலும் ஒன்றுதான். ஆனால் என்ன நேரமும் தாயே தாயேன்னு கூப்பிட மாட்டோம், அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அம்மா அம்மா என்று அழைப்பது என்பது வழக்கத்தில் உள்ள சொல், அதுதான் நடைமுறையில் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு தமிழ்நாடு என்பது நடைமுறையில் இருக்கிறது, அது சட்டப்பூர்வமாக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் விவாதிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. சட்டப்பூர்வமாக சொல்லப்படுகிற பெயரைத்தானே நீ அழைக்க வேண்டும். அது என்ன நீ மாற்றி தமிழ்நாடு சரியா இல்லை தமிழகம்தான் சரியா இருக்குன்னு புதுசாக பேர் சூட்டுறதுக்கு? இது புதுசாக பேர் மாற்றுகிற சமாச்சாரம் இல்லை. திராவிட அரசியலை எதிர்த்து பேசுகிற சூழ்ச்சி, சூது. அது திராவிட அரசியல்னா திமுகவுக்கும் திகவுக்கும் உரிய அரசியல்னு புரிந்து கொள்ளக்கூடாது. திராவிட அரசியல் என்பது ஆரியத்திற்கு எதிரான அரசியல், பார்ப்பனியத்திற்கு எதிரான அரசியல், சனாதனத்திற்கு எதிரான அரசியல், சமூக நீதிக்கான அரசியல், சமத்துவத்திற்கான அரசியல், பெண் விடுதலைக்கான அரசியல். அது அந்த புரிதல் இருந்தால்தான் நாம் எடுக்கிற நிலைப்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். அந்த புரிதல் இல்லாதவன் திராவிடன் வந்தாலே அது திமுகவுக்குன்னு நினைச்சுக்கிறான், இல்லைன்னா திகவுக்குன்னு நினைச்சுக்கிறான். அம்பேத்கர்னு வந்தாலே அது வந்து எஸ்சிக்குன்னு நினைச்சுக்கிற மாதிரி. அதெல்லாம் அறியாமை. அது அம்பேத்கர் மனித குலத்துக்கே பொதுவானவர், விளிம்பு நிலை மக்களுக்கானவர், சிறுபான்மை சமூகத்திற்கானவர், உழைக்கிற மக்களுக்கானவர். அவர் ஒரு மீட்பர், அடிமையில் உழலும் மக்களை மீட்பதற்காக வந்த மீட்பர். ஆனா இவன் புத்தி சாதியா தான் பார்க்குது. அம்பேத்கர்னா அவர் எஸ்சி, ஒதுக்கி வச்சிடறான். அந்த மாதிரி தான் திராவிடம்னா அது திமுகவுக்கு இவனே முடிவு பண்ணிக்கிறான். திமுக எதிர்ப்பை திமுக எதிர்கொள்ளும். நீ திமுக விமர்சனம் பண்ணா திமுக அதுக்கு பதில் சொல்லும், பதிலடி கொடுக்கும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இறங்கி அடிக்கிறாரு கவர்னருக்கு. யாரும் யூடியூப்ல பார்க்கல போல்றது. அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான எதிர்ப்பு அரசியலை நீ பேசினால் அதற்கு அவர்கள் விடை சொல்வார்கள். திமுகவுக்கு நாம் போய் வக்காலத்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு அவர்கள் பலவீனமானவர்களும் இல்லை. திராவிடர் கழகத்திற்காகவும் நாம் வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு அவர்கள் பலவீனமானவர்கள் இல்லை. திராவிட அரசியல் என்பது விடுதலை சிறுத்தைகளும் உள்வாங்கி இருக்கிற சமூக நீதி அரசியல். எமது பாட்டன் பண்டிதர் அயோத்திதாசர் இந்த சொல்லை அரசியல் உலகில் புழக்கத்திற்கு அறிமுகப்படுத்தியவர். அவர்தான் திராவிட மகாஜன சபை.